அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அன்புள்ளம் கொண்ட அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே, அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் ஆறாம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல பன்னெண்டு ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சூரிய பகவான் ராசிக்கு ஐந்தாம் நாலாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இது மட்டும் தானா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துலயும் சஞ்சரிக்கிறார், ராசிக்கு நாலாம் இடத்துலயும் சஞ்சரிக்கிறார். அப்படின்னா என்ன, திடீர் பயணங்களாலோ இல்ல நீண்ட தூர பயணங்களாலோ உங்களுக்கு ஒரு பாதிப்பு உண்டு. அதுவும் எந்த மாதிரினா உங்களோட சுக சௌரியத்தை கெடுத்துக்கிற மாதிரியும், அதே மாதிரி உங்களோட கூட இருப்பாங்கள நண்பர்கள் சார்ந்த அமைப்பு அவங்களோட பழக்க வழக்கங்களை கெடுத்துக்கிற மாதிரியும், அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் வருதுன்னால உங்க உடம்பே சமயத்துல மனசே சமயத்துல என்னடா இது அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு கொண்டு வரும். இதெல்லாம் ஏன்னா அந்த புதன் பகவான் ரெண்டு மூணு நாலுன்னு தொடர்ச்சியா டக்கு டக்கு டக்குன்னு போறது உங்களுக்கு திடீர் பயணங்களாலேயோ திடீர் மன வருத்தங்கள், அதாவது நண்பர்களால திடீர் திடீர்னு பயணம் பண்ற சூழ்நிலை வரும். இல்லையா உங்களுக்கு ஏதாவது வேலை சார்ந்த பணியால திடீர்னு ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இல்லாட்டி வேற என்ன இருக்கும், குழந்தைகள் சார்ந்த அமைப்பால திடீர் திடீர்னு அலையிற தன்மை வரும். சோ உங்களுக்கு அலைச்சல் உறுதி, அதுல மாற்றமே இல்லை. ஆனா அந்த அலைச்சல் நீங்க பிளான் பண்ணியிருக்க கூட மாட்டீங்க, இப்படிதான் போகணும்னு கொண்டு போயிருக்க மாட்டீங்க, அது டக்கு டக்குன்னு நடக்கும். சரியா? அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, வழக்குன்னா யாரு, வழக்கறிஞர்கள், வக்கீல்கள், இவங்களுக்கு சொல்றேன். நீங்க இந்த நேரத்துல அதிகமா ரெண்டே விஷயத்தை தான் ஹேண்டில் பண்ணுவீங்க. ஒண்ணு பாலிடிக்ஸ் ரிலேட்டடாவோ அரசாங்க ரிலேட்டடாவோ உள்ள இதை தான் ஹேண்டில் பண்ணுவீங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா இந்த டைவர்ஸ் கேஸ் இருக்கும் பாத்திருக்கீங்களா, அது ரிலேட்டடா இது பண்ணுவீங்க. இது ஏன்னா புதன்கிறவரு இடைத்தரகர், நடுவுல, அதாவது கவர்மெண்ட் சூரியனோட இடத்துல வந்து புதன் போகிற போ சேர்றாரு பாத்தீங்களா, அதனால கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் சார்ந்த அமைப்புகள்ல எதுவும் பாதிப்புகள் வில்லங்கங்கள் இருக்கும் போதுல அதுக்கு உங்களை நிலைநிறுத்துவாங்க, நடுவுல வைப்பாங்க. இது இல்லாம பார்த்தோம்னா அந்த நாலாம் இடத்துல தானே புதனும் சேர போறாரு, சூரியனும் புதனும் சேர போறாரு. அப்படிங்கும் போது நாலாம் இடத்து அதிபதி யாரு, சுக்கிரன். அந்த சுக்கிரன் விவாகரத்து சார்ந்த அமைப்போ டைவர்ஸ், அதாவது விவாகரத்து இல்லாட்டி லிவிங் ரிலேஷன்ஷிப்பால பாதிக்கப்பட்டவங்க, இல்ல பணம் பெரும் பணம் மோசடியானவங்க, இதுவும் இருக்கு. பெரும் பணம் மோசடியானவங்க சார்ந்த அமைப்புலையும் ஆசைப்பட்டு ஏமாந்து போனேன் அப்படிங்கிற அமைப்புல உள்ள கேசஸ் தான் நீங்க இது பண்ணுவீங்க. இது ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த புதன் வந்து வேகமா பயன் பயணம் பண்ணும் போதுல இவங்களுக்கெல்லாம் டக்கு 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 டக்குன்னு வேலை ஆகும். வழக்கறிஞர்கள் சார்ந்த அமைப்பு, இந்த ப இயல்பாவே திடீர் திடீர் அலைச்சல், இந்த மாதிரி அமைப்புகள்ல வேகமா வேலை ஆகுங்கிறதுனால இதை சொல்றேன். அதே மாதிரி உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன், சனி, ராகு இது மூணு இணையறனால வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமாவும் எச்சரிக்கையாவும் இருங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை ரொம்ப கவனமா பாத்துக்கணும், தந்தையாருடைய உடல்நிலை கவனமா பாத்துக்கணும். தாயாரால மருத்துவமனைக்கு போற அவசியம் ஏற்படலாம், இல்ல தந்தையால மருத்துவமனைக்கு போக அவசியம் ஏற்படலாம். அதே மாதிரி வா வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பால மருத்துவமனைக்கு போ மருத்துவமனைன்னு சொல்றேன், மெக்கானிக் ஷெட்டுக்கு போற அமைப்பு வரலாம். அதே மாதிரி வீடு சார்ந்த அமைப்புகள்ல நிறைய செலவு பண்ணுவீங்க இந்த நேரத்துல. வீடை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த நேரத்துல வரும். அதனால வீட்டை புதுப்பிக்கிற மாதிரி உங்களோட ஜனனகால ஜாதகத்துல விதி அமைப்பு இருந்தா, அதாவது வீடு கட்டுவீங்கன்னு சொல்ல வீட்டை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விதியமைப்பு இந்த நேரத்துல வரும். ஏன்னா சுக்கிரன் நாலாம் இடத்தோட சனி ராகு இணையும் போது வீடு பழசாயிருச்சு, அதை புதுப்பிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். சோ இந்த மாதிரி அமைப்பால வீட்டை புதுப்பி ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா வீட்டை புடி புதுப்பிச்சுக்கோங்க. அதே மாதிரி தானம் தர்மம் இந்த நேரத்துல நிறைய அள்ளி விடுவீங்க உங்கள்கிட்ட இருக்கிறத. உங்களால முடிஞ்சதை மட்டும் செய்யுங்க. அவசரப்பட்டு அதிகமா செஞ்சுட்டு ஆகா அவசரப்பட்டு செஞ்சுட்டோமோ நம்மள்ட்ட பணம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி தான், செஞ்சதுக்கு அப்புறம் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பின் ராகு ராசியில வர, ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது வர, இதை கவனம் பண்ணிக்கணும். அப்படின்னா என்ன, மனைவி உங்களை விட்டு பிரியும் எண்ணத்தில் இருப்பார்.
இல்ல மனைவி உங்களால் நோய்வாய்ப்பட, உங்களால தான் அது நடக்கும், நோய்வாய்ப்படுற மாதிரி தன்மை. சோ நீங்க இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு அக்கறையோ கவனமா பாத்துக்கணும். ரொம்ப கவனமா பா அதாவது ரொம்ப கவனமா பாத்துக்கணும்னா ஒரு லவ் அண்ட் கேர் அது அவங்க எதிர்பார்ப்பாங்க. அது உங்கள்ட்ட இருந்து கிடைக்காது. தனிமையில இருக்கிறதா நினைப்பாங்க, விரக்தியில இருக்கிறதா நினைப்பாங்க. சோ அந்த விரக்தி தனிமை இந்த சார்ந்த அமைப்புல இது பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த நேரம் கும்பராசினர் மனைவி கன்சீவாக இருந்தாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ற மாதிரி சூழ்நிலை தான் நடக்கும். அதே மாதிரி கும்பராசி கணவர்கள் இந்த நேரத்துல இருக்கும் பட்சத்தில் வண்டி வாகனத்துல போகும்போதுல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் போக சொல்லுங்க. ஏதாவது அடிபட்டு தையல் போடுற அமைப்பு வரும். அதே மாதிரி டாக்டர் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல உண்மையிலேயே அற்புதமான நேரம் கும்பராசினருக்கு. ராசியில ராகு வராருங்கும் போல உங்களோட பெயர் வெளியில வரும். நீங்க தான் ஒரு பெரிய டாக்டருங்கிற மாதிரியும் உங்களை விட்டா பெரிய ஆள் இல்லைங்கிற மாதிரியும் ஒரு அளவுக்கு உங்களோட நேம் வெளியில வரும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்காரு பாத்தீங்களா. சோ வர்ற கிளைண்ட்ஸ் எல்லாம் உங்களை கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் முறையா பயன்படுத்திங்க. வரவு செலவு சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, வரவு செலவு ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, இல்ல திடீர் திடீர்னு பயணம் பண்றவங்க, ஃபைனான்ஸ்னாவே என்ன ஒரு இடத்துல கொடுத்து வாங்குறவங்க இல்ல போய் வாங்குறவங்க, அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க, இந்த சேல்ஸ் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடா இருக்கவங்க, இவங்களுக்குலாம் ஒண்ணு கவர்மெண்ட் ரிலேட்டடா இருந்தா டிரான்ஸ்பர் கிடைக்கும். இல்லையா திடீர் திடீர்னு ப பயண அலைச்சல்கள் உருவாகி போயிட்டு போயிட்டு வர்ற தன்மை நிகழும். அதனால எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. திடீர்னு ஆட்கள் கூட நீங்க வரவு செலவுல உள்ள ஆட்கள்லாம் இருந்தீங்கன்னா ஆட்கள் கூட திடீர்னு எஸ்கேப் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சோ எல்லா பக்கா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணிக்கிட்டு யாருக்கும் பணம் போட்டு கொடுக்கறதா இருந்தா போட்டு கொடுங்க, சரியா? அதுக்கப்புறம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது உண்மையிலேயே ஒரு அற்புதமான யோகம். தொழில் சார்ந்த அமைப்புல நல்ல அமைப்பு இருக்கு. அதே மாதிரி யாரும் எதுவும் புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறேன், இப்பதான் கிராஜுவேட் ஆகி நான் வெளியில வந்திருக்கேன், எனக்கு எதுவும் வேலை கிடைக்குமா சார்னா கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் சுக்கிரன் உச்சமா இருக்குங்கிற பட்சத்தில் ஐடி ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு நல்ல முறையில ஐடி வேலையே கிடைச்சு போயிடும். இல்லாட்டி மெக்கானிக் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்ச சுக்கிரன் சனியில ராகுவோட இணைஞ்சிருக்காருங்கும் போது மெக்கானிக் சம்பந்தப்பட்ட துறை, பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறை, அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, அதே மாதிரி ஆஹ் இந்த பில்டிங்ல ஹைட்ராலிக் ப்ரெஷர் யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த ஹைட்ராலிக் ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட வேலை சார்ந்த அமைப்பு, ஜேசிபி சார்ந்த அமைப்பு. அதாவது ஜேசிபி சார்ந்த அமைப்புனா என்ன, ஜேசிபி ஓட்டுறவங்க, அதாவது படிச்சவங்களுக்கே நான் சொல்லக்கூடாது, படிக்காதவங்களுக்கு சொல்லலாம். அப்ப ஜேசிபி ஆப்ரேட்டர், இந்த மண்ணு மண் எடுக்கிறவங்க, அந்த இந்த லாரி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் வேலை ஈஸியா கிடைக்கும். ஒரு வே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கம்பெனி ஷிஃப்ட் ஆகுறேன்னா கூட மாறிக்கலாம். அதே மாதிரி செக்யூரிட்டி செக்யூரிட்டி ரிலேட்டடான வேலைகளும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் ஆகுறனால உங்களுக்கு செக்யூரிட்டி ரிலேட்டடான வேலைகள், அதனால் வெளியில வெளியில போய் வேலை பார்க்குற மாதிரி அமைப்பு, வெளிநாட்டுல செக்யூரிட்டி வேலை கிடைக்கிற மாதிரி அமைப்பு, வெளிநாட்டுல ஏற்கனவே செக்யூரிட்டி வேலை பார்த்தவங்களா இருந்தா திரும்ப இந்த ஊர்ல இருந்து திரும்ப வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தா இந்த நேரத்துல செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட வேலையில தேடினீங்கன்னா நிச்சயம் கிடைக்கும். அதுல ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகளால் ஏற்றம், எல்லா வகையும் சௌக்கியத்தை தரும். அதே மாதிரி தொழில்ல முன்னேற்றம், ஆஹ் திடீர் திடீர் அலைச்சல் வரும்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த அலைச்சல்லாம் லாபத்தை நோக்கி மட்டுமே நீங்க போவீங்க. பத்து ரூபா வருமானம் இருக்கா அப்ப நான் போறேன், இல்லையா நான் போகல அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்க நட்சத்திராதிபதி நீச்சமாகிறது தப்பு. சோ யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வீண் வாக்குவாதங்களையோ இல்ல வீண் விதண்டாவாதங்களையோ பண்ணி, இல்ல அவசர வண்டியை வேகமா ஓட்டுறேங்கிற பேர்லயோ தப்பு உங்க மேலதான் இருக்கும். அவசரப்படாம இருந்தா மட்டும் போதுமானது. சரியா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்க நட்சத்திராதிபதியை ராசிக்குள்ள வராருங்கிறத கவனம் பண்ணிக்கணும். வருமானம், பணம், அதை மட்டுமே நீங்க சிந்தனை பண்ண போறீங்க. அதே மாதிரி இந்த சூரிய பகவான் வந்து வைக மே மாசம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபத்துல சஞ்சரிப்பார் பாத்தீங்களா. அப்படிங்கும் போதுல நண்பர்கள், திடீர் நண்பர்களால உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்துங்கிற மாதிரி வருமானம் சார்ந்த தொழில் சார்ந்த சிந்தனையில இருக்கிறவங்களா இருந்தா வருமானம் சார்ந்த அமைப்பு எல்லாமே சகஜமாகவும் யோகமாகவும் வரும். இல்ல சிறிது சபல புத்தி உடையவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நீங்க கேட்கறது கிடைக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதனால உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போகும், வீண் விரயங்கள் தான் நடக்குமே ஒழிய நல்லது நடக்காது. சோ அந்த மாதிரி அமைப்புல போகாம முழுக்க முழுக்க சாதகமான தன்மைக்கு உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு பெறுகிற தன்மையில கொண்டு வாங்க. இந்த நேரத்துல நீங்க ஆடம்பர செலவை விரும்புவீங்க. உங்களை பெரிய ஆளுன்னு சொல்றதுக்காண்டியாவது ஐம்பது நூறுன்னு எடுத்து கொடுப்பீங்க. சோ அந்த மாதிரி செலவுகள் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. சரியா? இது இல்லாம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராசியாதிபதி சஞ்சரிக்கிறது வந்து ஏழரை சனி தான். பட் ஆனாலும் பெரிய அளவுல பாதிக்காது. வீண் ஆடம்பரங்களை மட்டும் தவிர்த்துக் கொள்ளுங்க. சரியா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கடன் சார்ந்த அமைப்பு, அதுவும் அரசு கடன். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை, பதவி உயர்வு நிச்சயம். அரசாங்க வேலையில இருந்தீங்கன்னா நிச்சயம் பதவி உயர்வு உண்டு. அரசாங்க வேலையில இல்லாதவங்களா இருந்தா அரசு கடன் பெற்றவர்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த அரசு கடனை உங்களால செலுத்த முடியும். ஆனா அதுல ஒரு இக்கட்டான நிலையை சந்திப்பீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால யாரோ ஒருத்தர் உதவி பண்ணி தூக்கி விட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஆஹ் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி பெரும் பணம்னு சொல்லப்படுற அமைப்பு சொன்னேன் பாத்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, வர்ற பணத்தை உபயோகப்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பேங்க்ல எதுவும் பிக்சட் டெபாசிட்ல அமௌண்ட் போட்டிருந்தீங்கன்னா அதை ரெனியூவல் பண்ற டைம் வந்துருச்சான்னு பார்த்து ரெனியூவல் பண்ணிக்கணும். இல்லாட்டி ரெனியூவல் பண்ற டைம்லாம் இல்ல, ஆஹ் எனக்கு பிக்சட் டெபாசிட்ல பணம் இருக்கு, அதை எதுவும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, அதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் அப்புறமா யோசிப்போம். இப்போதைக்கு நம்ம இருக்கிறத கரெக்டா நமக்கு வருமானம் கரெக்டா ஓடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பாத்துக்கிறது நல்லது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.